வணக்கம் பாலமுருகன். இந்த சவுக்கு சங்கரை கோர்ட்ல வந்து ஒப்பாரி வச்சிருக்கான். என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஐயோ போலீஸ் என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சு கையை காலெல்லாம் உடச்சு விட்டுருச்சு, அதனால தான் நான் கட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்க இருக்கக்கூடிய அவரோட வக்கீல் இருக்கார் பாத்தீங்களா, வந்துகிட்டு பாருங்க பாருங்க இந்த நீதி சிறைத்துறையில வந்து ரொம்ப மோசம், அவரை வந்து தனி ரூமுக்குள்ள வச்சு அடி அடின்னு அடிச்சு ரொம்ப கொடூரமா சித்திரவதைப்படுத்தினாங்க, அதனால வந்துகிட்டு அவங்களுக்கு வந்துட்டு நீதி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் கோர்ட்ல கேட்கறாங்க, என்ன நீதி உனக்கு கொடுக்கணும்னு சொல்லவும் இந்த மாதிரி எங்க கையை காலெல்லாம் உடச்சு உடச்சு விட்டாங்கன்னு சொல்லும்போது சரி ஓகே அது என்னங்கிறத பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு போயான்னு சொல்லி இப்ப போய் தந்திரமா ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிட்டான் இந்த வீராதி வீரர் சவுக்கு சரக்கு சங்கர். அதாவது திருட்டு பையன் சொல்லிட்டு நேத்திக்கு இந்த வேலை பார்த்துருக்கக்கூடிய ஆபீஸ்ல போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஃபைலுகளை எல்லாத்தையுமே திருடி இருக்காங்க. ஒரு விஷயத்துல அந்த திருட்டு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்க. இது இல்லாம வீரலட்சுமி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, ஏன்டா கேடி பயலே, ஏன்டா பொறுக்கி பயலே, ஏன்டா மொல்ல மாதிரி பயலே, ஏன்டா திருட்டு பயலே, ஏன்டா கஞ்சா குடிக்கி, நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க கேட்டா உனக்கு எவ்வளவு தில்லும் திமிரும் தெனாவட்டும் இருந்துச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்துட்டு எவ்வளவு அவதூறா பேசுவ, உன்னை நான் நேருக்கு நேரம் சந்திச்சுன்னா உன்னை செருப்பாலே அவனை அடிப்பேங்கிற அளவுக்கு வெறி ஏறி போய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, தனிப்பட்ட முறையில நான் எனக்கு இருக்கக்கூடிய ஆத்திரத்தை உன் மூஞ்சில வந்து காரி துப்பி தீர்த்துக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் செய்ய மாட்டேன், ஏன்னா நாங்களாம் சட்டத்தை மதிக்கிறவங்க, அதனால உன் மேல போய் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லி இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு போலீஸ் நேரம் எங்க போயிடுச்சுங்கன்னா கோயம்புத்தூருக்கு போய் இந்த கேடி மேல இன்னொரு ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லி விஜயலட்சுமி கொடுத்துருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் ஒண்ணு, இன்னொன்னு தனியா இன்னொரு பெண் பத்திரிகையாளரை போட்டுக்கிட்டு இவன் மிரட்டினது, அவதூறா பேசுனது, இந்த மாதிரி ஊருப்பட்ட கேஸ் வந்துகிட்டு இவன் மேல குமிஞ்சுக்கிட்டு இருக்கு, இதுவே போதும் இவனை குண்டாசனம் தூக்கி வைப்பதற்கான அனைத்து வேலையும் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இவங்களுடைய கூட்டாளிகளா ஒன்னா ஒன்னா போட்டு பிணைஞ்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு கிடந்தாங்க தெரியுங்களா. அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சைமன் செபஸ்டியும் இந்த சாட்டா மாமா பையனும் என்ன பண்ணாங்கன்னா அவ்வளவு ஒற்றுமையா முத்தம் கொடுத்து கொஞ்சிக்கிட்டு, அதாவது சட்டமன்றத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் தனியா போக மாட்டானா, ஏன் விரல பிடிச்சிட்டு தான் போவானா, அந்த அளவுக்கு இவனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்ட ஆட்டம் இருக்கு பாருங்க. அது அளவு கடந்த ஆட்டம்ங்கிறதுக்கான உதாரணம் நேத்துக்கு என்ன பண்ணிட்டான்னு கேட்டுட்டீங்கன்னா, எங்கடா கஞ்சாவை கொண்டு வந்து இவன் தலையில கட்டிட்டாங்க, நாளைக்கு நம்ம தலையில விஜயலட்சுமி கேஸ் பெருசா விடிஞ்சிரும், காரணம் எவ்வளவு சவுண்டு கொடுத்து உனக்கு அரை நாள் டைமு, உனக்கு ஒரு நாள் டைமு, உனக்கு தைரியம் இருக்கா, தில்லு இருக்கா, என்னை வந்து அரெஸ்ட் பண்ண பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரே மாதிரி வாய்ஸ் ஆர்டர் அடிப்பாங்க. காலையில ஒரு கருத்தை ஒரு பொய்யான கருத்தை சொல்லுவாங்க, உன் மேல கேஸ் வந்துரும்டா தேவையில்லாம பொய்ய பேசாத அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு ஆர் எஸ் எஸ் பின்னாடி இருக்கக்கூடிய பின்புலத்தின் அடிப்படையில என்ன பண்ணிருந்த கவர்மெண்ட், இந்த சீமான் இந்த நாதாரி விஜயலட்சுமி கிட்ட விளையாட இருக்கக்கூடிய இந்த விளையாட்டுக்கு பதினாலு வருஷமா கைது பண்ணாத இந்த திமுக கவர்மெண்ட் வந்துதான் என்னை இந்த சப்பா கேஸை கைது பண்ண போகுதாங்கிற அந்த திமிர்த்தனமான தைரியம் இருக்கு பாருங்க. அந்த தைரியத்தின் அடிப்படையில என்னத்தை வேணாலும் அவுத்து விடுறது.
எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமான பழி தீர்க்கக்கூடிய விஷயங்கள் தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த பெரும்பான்மை மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, நீட்டு பிரச்சனையா இருக்கட்டும், அந்த அந்த ஒரு மாணவி இறந்து போனாங்க பாருங்க, அந்த பிரச்சனையா இருக்கட்டும், அதன் பிறகு ரெண்டு வயசான தாத்தா வந்து காட்டெருமை கொண்டு விட்டாங்கன்னு சொன்ன எந்த கேஸா இருக்கட்டும், மனிதர்களுக்கு மனித குலத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எந்த போராட்டமாக இருக்கட்டும், அதற்கு எதிர்த்து வந்து நிற்கக்கூடிய கேடுகெட்ட எச்சத்தனமான வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த புரோக்கரு நம்மளை வந்துகிட்டு நமக்கு பின்னாடி மாபெரும் ஆக்டபஸாக இருக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி இருக்குது, அதனால நம்ம என்ன வேணா பேசலாங்கிற திமிர்லையும் தெனாவட்டிலையும் வாய்க்கு வந்ததை நீங்க வச்சு இந்த ரெட்ஃபிளிக்ஸ் சேனல்ல வந்து உட்காந்துக்கிட்டு வாயளந்துக்கிட்டு இருந்தானுங்க. ரொம்ப நாளா நமக்குமே காண்டா இருந்துச்சு, என்னடா இவன் இவ்வளவு பொறுக்கியாவும் எச்சையாவும் பேசிட்டு இருக்கானே, இந்த கவர்மெண்ட் வந்து கேள்வி கேட்காதா அப்படின்னு நாம கூட நினைச்சோம். ஏன்னா நமக்குமே அந்த கவர்மெண்ட் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையே போயிருச்சு. இந்த சாட்டை மாமா பயலா இருக்கட்டும், அங்கிட்டு இங்கிட்டு இந்த சீமானா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அரசின் மீதும் அரசுக்கு அரசு அந்த அரசை நடத்திய ஆளுமைகளின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தின் மீதும் அநியாயத்துக்கு பழி தீர்த்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவன் ஒரு பொண்ணு நடுத்தெருவுல பதினாலு வருஷமா என்னை ஏழு தடவை ரேப் பண்ணி பிடிச்சு கதறி கூப்பாடு போட்டு இருக்கக்கூடிய இந்த கேஸுக்கும் பதில் இல்லை, எதுக்குமே பதில் சொல்லலைன்னா நம்ம அரசின் மீது நமக்கு ஒரு சந்தேகம் உண்டாச்சு. அந்த அளவுக்கு இருக்கும் போது இவனுங்களுடைய ஆட்டம் கையில பிடிக்க முடியாத அளவிற்கு பேராட்டமா இருந்துச்சு. அதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சரி இது வலிக்கு இல்ல, கவர்மெண்ட் கவர்மெண்ட் தன்னுடைய முகங்களை காட்ட வேண்டிய சூழ்நிலை வரும்போதும் வரம்புகளை ஒரு மனிதன் மீறும் போது, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணும் போது, தனி மனித தனி மனித ஒழுக்கத்தை ஒருத்தன் மீறும் போது இவனை சும்மா விட முடியாதுன்னு சொல்லி ஒட்டு மொத்த வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அனைவருமே இழிவானவர்கள் அப்படின்னு சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட எச்ச பேச்ச கண்டினியூ பண்ணி இவன் பேசியிருக்கிறான்னா இவனை எந்த செருப்பில் அடிப்பது அப்படிங்கிற பெரிய கொந்தளிப்பு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட உருவாகிருச்சு. அதன் அடிப்படையில ஓடி போய் தேனியில ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தவனா கொத்தா தூக்கி நல்லா செவிலு திருப்பா திருப்பி கொண்டு வந்து உள்ள போட்டதுக்கு பிறகு என்னை அடிச்சு போட்டாங்க, குத்தி போட்டாங்க, கொன்னு போட்டாங்க அப்படி இப்படி புருடா விடும்போது தெளிவாக சிறைத்துறையிலிருந்து தெளிவாக சொல்றேன், இது ஒரு நாய், இந்த நாயை நாங்க அடிக்கவே இல்லை, நாங்கள் சிறை சிறை துறைக்கு இருக்கக்கூடிய வரம்புகளின் அடிப்படையில் மிக கரெக்டா இவனை நடத்துறோம், நாங்க இவனை அடிக்கிறது எங்களோட வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. இவன் என்ன பெரிய தியாகியா, இந்த நாட்டுடைய பெரிய தியாகியா, இல்ல பொதுமக்களுக்கு போராட்டத்துக்காக போயிட்டு இருக்கான், இவனே ஒரு எலும்பு கடிக்கக்கூடிய பொறுக்கி இவன், இந்த பொறுக்கியை பத்தி நாங்க எதுக்கு அடிக்க போறோங்கிற லெவல்ல விட்டுட்டாங்க. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு சமூக ஆர்வலர்கள்னு சொல்லிட்டு பழைய காலத்துல இந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வராத காலகட்டத்துல என்ன இருந்துச்சுன்னு கேட்டுட்டீங்கன்னா எல்லாருமே ஆர்ப்பாட்டம், போராட்டம், பேப்பர் வழியா செய்திகளை சொல்லிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு பெரிய ஒரு மீடியாவோட லிங்கரா இருக்கக்கூடிய யூடியூப் வந்ததுக்கு பிறகு அனைவரும் அனைத்து அனைத்து அவங்கவுங்களுடைய கான்செப்டை கருத்துக்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவன் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, பேமெண்ட்டுக்கு வாய் வைக்கக்கூடிய கேவலமான வேலையை செஞ்சிருக்கும் போது ஒரு மனிதர் கூட இவனோட பேச்சை நம்பல. மாறாக அனைத்து பெண்களும் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, கையில விளக்கமாறும் செருப்பு எடுத்துட்டு வந்து கையில முட்டி சிக்கியிருந்தா நம்மளை சாத்துப்படி நல்லா புழிஞ்சு உண்மையிலேயே அன்னைக்கு நான் அடிச்சு நொறுக்கி கோர்ட்டு வாசல்லையே இவ்வளவு என்ன சொல்ற குண்டு கட்டா தூக்கிட்டு போய் உள்ள மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி போடக்கூடிய அளவிற்கான வெறியும் வேகமும் மக்கள்கிட்ட வந்துருச்சு. அவன் இவன் என்ன சொல்றான், ஐயோ என்னை போலீஸ் அடிச்சு பிடிச்சுன்னு சொல்லிட்டு. இது இவருடைய பேச்சை யாருமே நம்ப போறதில்ல, அந்த மேஜிஸ்ட்ரேட்டுமே நம்ப போறதில்ல, அது வேற விஷயம். ஆனாலும் சட்டத்தின் படி நடக்க வேண்டிய காரணத்தினால் இவன் இப்ப போய் ஆஸ்பத்திரியில கொஞ்ச நாளைக்கு படுத்துக்கிட்டு தப்பிச்சுக்கிட்டு அங்க கொஞ்சம் சுகபோக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு வரலாங்கிற ஒரு எச்சத்தனமான ஈத்திரத்தனமான ஒரு அதுல அந்த அரசு கொடுக்கக்கூடிய அந்த பலனை அனுபவிப்பதற்கான வேலையை தான் இப்ப போய் படுத்துக்கிட்டான். அதனால பிஜேபி நமக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தது, ஆர் எஸ் எஸ் நமக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தது. ஆர் எஸ் எஸ் போடக்கூடிய அந்த எலும்பு துண்டுகளை நாம் நன்றாக கடித்து சாப்பிட்டுக் கொண்டு நிம்மதியாக உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இங்கே இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் அந்த அஜெண்டா வேலைகளை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருந்தோம். இந்த டிஎம்கே கவர்மெண்ட் நம்மளை என்ன செய்துவிடும், ஆகையால் நம்மளால் நாம் நினைத்தது எல்லாமே பேசலாம் அப்படிங்கிற அந்த மமதை இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த செருக்கு இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த திமிர் இருக்கு பாருங்க, அந்த திமிரை குறைப்பதற்கான வேலையை தமிழ்நாடு அரசு சிறப்பாக செய்திருக்கிறது. இவன் மீது குண்டாஸ் தடுப்பு சட்டம் போடுவதற்கான அனைத்து விதமான தகுதியையும் இவனுக்கு இருக்கிறது. ஆகையால் வழக்குகளை அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக சேர்த்து இவனை ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து வருஷத்துக்கு வெளியே வரமுடியாத அளவுக்கு இந்த நாயை ஜெயிலுக்குள்ளே போட்டு அவன் கற்றுக்கொள்ள, அதாவது திருந்துவதற்குரிய வாய்ப்பை, நீ ஒரு கூந்தலும் வந்து மக்களுக்கு எந்த தொண்டும் செய்ய வேண்டாம், நீ மக்களுக்கு எந்த கருத்துமே சொல்ல வேண்டாம், உன் கருத்தை இங்க ஒரு நாய் கூட மதிக்கல, ஆகையால் நீ வாயை பொத்திக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு சட்டத்துக்கு உட்பட்டுக்கிட்டு ஜெயிலுக்குள்ளே கிடக்கிறது தான் உனக்கும் நீ உன்னுடைய. அதனால நீ இருக்க வேண்டிய இடம் வெளியில கிடையாது. ஒன்னிய மாதிரி எச்ச வாய்களுக்கு ஊத்தக்கூடிய தண்ணீர், சிறையில வழங்கக்கூடிய உணவும் அங்க போட்டிருக்கக்கூடிய படுக்கையும் தான் உனக்கு சரி. வெளியில மனிதனாக திரு நீ நடமாடுவதற்குரிய யோக்கியதை உனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. அதற்கான நாட்கள் மிக சிறப்பாக இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இன்னும் அங்கே படுத்துக்கொண்டு என்ன என்ன பொய்கள் எல்லாம் சொல்லலாம் என்பதை மேலே சுத்தி கொண்டிருக்க விசிறி இருக்கு தெரியுமா, அதை பார்த்துக்கிட்டு கற்பனை பண்ணி கிரியேட் பண்ணி உனக்காக உனது வழக்கறிஞர் வெளியே வந்து ஆடுவார். அவருக்கான உன்னோட சேர்ந்து அவரையும் இப்போ கழுவி கழுவி வெளியே ஊத்திட்டு இருக்காங்க. உங்களுடைய யோக்கியதை நன்றாக வெளியே வரும்.
ஆரம்பிக்கலாங்களா?